Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப நாளாவே என்கிட்ட நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டுட்டே இருக்க கேள்வி. அக்கா எங்களுக்கு வந்து ரொம்ப நெகட்டிவ் தாட் வந்து எப்பவுமே வந்துட்டே இருக்கு. நீங்க இது மாதிரி நெகட்டிவ் தாட் உங்களுக்கும் வருமா? நீங்க எப்பவுமே பாசிட்டிவா இருக்க மாதிரியே இருக்கீங்க, உங்களை பார்க்கும்போது எங்களுக்குமே ரொம்ப பாசிட்டிவா இருக்கு அப்படின்னுமே வந்து சொல்றீங்க. அப்படி நெகட்டிவ் தாட் வந்தா நீங்க என்னெல்லாம் விஷயங்கள் வந்து பண்ணுவீங்க, அதை எப்படி மாத்துவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் என்னோட லைஃப்ல வந்து இந்த மாதிரி நெகட்டிவ் தாட் நிறைய வரும், அதெல்லாம் பயங்கரமா வந்து யோசிப்பேன். பட் இப்போ வந்து அதெல்லாம் சுத்தமா வந்து கிடையவே கிடையாது. நான் என்னோட லைஃப்ல எப்படி அதை சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன் அப்படின்றது தான் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போறேன். இப்போ நெகட்டிவான விஷயம் அப்படின்னா அது ரொம்ப பெருசா யோசிக்கணும் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது இல்ல. எல்லா விஷயத்துக்குமே நான் வந்து யோசிப்பேன். முன்னாடி எல்லாம் ஏதாவது சொல்லணும்னா எப்படி சொல்றது, இப்ப சும்மா இப்ப ஒரு நான் ஒரு ஆஃபீஸ்க்கே போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். காலையில ஒரு வேலைக்கே வேலை தேடியே போறோம், இல்லைன்னா ஒரு ஆஃபீஸ்க்கு போறோம் அப்படின்னா டைமுக்குள்ள போகணும். சப்போஸ் போகலன்னா என்ன பண்றது அப்படின்ற தாட் வந்து ஆப்வியஸா வந்து வந்துரும். அது முன்னாடியெல்லாம் வந்து தெரியாது. அதுவும் சின்ன வயசுல எல்லாம் நிறைய யோசனை யோசிச்சுக்கிட்டே வந்து இருப்பேன். மேக்சிமம் நல்ல விஷயங்கள் யோசிக்கிறதை தாண்டி இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் வந்து நிறைய மைண்டுக்குள்ள வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். பட் அது அப்பெல்லாம் வந்து தெரியாது. ஆனா மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் ஓடும். இது ஏதாவது ஒரு விஷயம் பண்ண, இப்ப கடைக்கே போக போறோம், இது வாங்கணும் அப்படின்னா கிளம்பும் போதே யோசிப்பேன், சப்போஸ் இல்லைன்னா என்ன பண்றது அப்படின்ற தாட் தான் வரும். ஆக்சுவலா அதுதான் நெகட்டிவ் திங் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம எந்த ஒரு விஷயம் பண்றதுனாலும் அது வந்து நடக்கும் அப்படின்னு நம்பணும் அப்படின்னா கண்டிப்பா அது 200% வந்து நடக்கும். அது என்னோட லைஃப்ல நிறைய விஷயங்கள் வந்து அந்த மாதிரி வந்து நடந்திருக்கு. நான் அதையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதே மாதிரி ஏன் நெகட்டிவ் தாட் நமக்கு வரவே கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நெகட்டிவ் தாட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நமக்கு பயங்கர டிப்ரெஷன் வரும், நம்ம கோவப்படுவோம், நமக்கு வந்து நிம்மதி இருக்காது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். அதே வந்து நம்ம பாசிட்டிவா யோசிக்கும் போது நமக்கு வந்து ரொம்ப ஹாப்பியான, நம்ம ரொம்ப ஹாப்பியா இருப்போம். நம்ம ஹாப்பியா இருந்தா நம்மளோட ஃபேமிலியுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அதனால எது நமக்கு நல்லது கொடுக்குதோ அதை மட்டும் தானே நம்ம வந்து எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு நமக்கு ஒரு விஷயம் கெட்டது, அது வந்து நம்ம ரொம்ப டிப்ரெஷன் ஆகுது, நம்ம இருக்கிறத விட ரொம்ப டவுன் ஆகுறோம் அப்படின்னும் போது நம்ம ஏன் அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து நம்ம நமக்குள்ள வந்து யோசிக்கணும், நமக்குள்ள ஏன் எடுத்துக்கணும் அப்படின்றது தான் என்னோட பெரிய கேள்வி. அதனால எந்த விஷயம் நடந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் நான் ரொம்ப பாசிட்டிவா தான் வந்து எதுவா இருந்தாலுமே எடுத்துக்கிறது. இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கூட சொல்றேனே, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நேத்து கூட ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா எனக்கு வந்து 3 பசங்க இருக்காங்க, காலையில வந்து விளக்கு ஏத்திட்டு வீட்டுல வந்து வச்சிருந்தேன், விளக்கு வந்து பாத்தீங்கன்னா பையன் தட்டி விட்டு உடஞ்சிருச்சுக்கா, எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு, ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் வந்து யோசிக்கிறாங்க. ஆப்வியஸா எல்லாருக்குமே அப்படி ஒரு தாட் இருக்கதா செய்யும். எனக்குமே அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து முன்னாடி எல்லாம் வந்து யோசிப்பேன். பட் இப்பெல்லாம் யோசிக்கிறேனான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அதனாலதான் என்னோட லைஃபை நான் ரொம்ப ஹாப்பியா வச்சுக்கிறேன் அப்படின்னு நான் முழுசாவே வந்து நம்புறேன். முதல்ல நம்ம சந்தோஷமா இருந்தோம் அப்படின்னாதான் நம்ம வீட்டுல இருக்கவங்களும் நிஜமாவே சந்தோஷமா வந்து இருப்பாங்க.
நிறைய பேர் யோசிக்கிற விஷயம், எவ்வளவுதான் பணம் காசு இருந்தாலுமே முதல்ல நிம்மதி வேணும்ல. அந்த நிம்மதியை கொடுக்கறது வந்து இந்த பாசிட்டிவான திங்கிங் நான் கண்டிப்பா வந்து நினைக்கிறேன். இப்ப ஒண்ணுமே இல்ல, அன்னைக்கு ஆக்சுவலா நான் வந்து கீழே விழுந்துட்டேன். நம்மளோட ஷார்ட்ஸ் பார்த்திருந்தவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். காலையில பிரம்ம முகூர்த்த விளக்கேத்துறதுக்காக குளிச்சுட்டு வாசல்ல கோலம் போடுறதுக்காக கதவை திறக்கிறேன். ஃப்ரிட்ஜ் தண்ணி வந்து இருந்திருக்கு, எனக்கு நான் கவனிக்கல. ஸ்லிப் ஆகி ரொம்ப ஃபோர்ஸா போய் செவுத்துல, அதான் இந்த ஒரு கால் அப்படியே இழுத்துட்டே போகல, அத மாதிரி போய் இடிச்சு முட்டியில வந்து நல்ல செவுத்துல வந்து இடிச்சுக்கிட்டேன். பட் என்னன்னா இடிச்சுக்கிட்டேன், ரொம்ப பெயின், என்னால தாங்கவே முடியல. அதை தாண்டி நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா, உடனே வந்து வலிக்குது, வலிக்கதான் செய்யுது, வலிக்காமலாம் இல்ல, வலிக்குது. ஆனா வந்து நான் அப்படியே ஐயோ நீ காலையிலே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா அன்னைக்கு டே ஃபுல்லாவே எனக்கு அப்படி மட்டும்தான் வந்து இருந்திருக்கும். ஒரு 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 2-3 நிமிஷம் கூட எனக்கு இடிச்ச ஸ்பீட்ல தோணுது என்னன்னா, விழுந்துட்டோம், அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான் என்னோட மைண்டுக்குள்ள வந்து வந்துச்சு. அவருமே இருந்தாரு, அவர் தான் தூக்கி விட்டாரு. கொஞ்ச நேரம் தைலெல்லாம் கூட நான் போடல, பட் பெயின் வந்துருந்துச்சு. அவர்கிட்ட சொன்ன ஒரே விஷயம், பரவாயில்ல தங்கம், வலிக்கு வந்து கம்மியா தான் வந்திருக்கு, சரியாயிடும், இன்னைக்குள்ள இது வந்து சரியாயிடும் அப்படின்றது மட்டும்தான் நான் எனக்கே வந்து சொல்லிக்கிட்டது. இப்ப நிஜமாவே எனக்கு கால் வலி வந்து இல்லை. ஆனா நான் விழுந்த ஃபோர்ஸ்க்கு அவ்வளோ பெயின் வந்து இருந்துச்சு. மேபி நான் ஒருவேளை வந்து ஐயோ விழுந்துட்டோமே, இது என்ன ஆகும் தெரியலையே, இது இப்படியே வலிச்சுக்கிட்டே தான் இருக்குமோ அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன்னா எனக்கு நிஜமாவே அந்த பெயின் என் கூடவே இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதை வந்து நான் இல்ல நமக்கு ஒண்ணும் இல்ல சரியாயிடும் அப்படின்னு நான் நம்பினதுனாலதான் என்னால அடுத்த விஷயங்கள் வந்து பண்ண முடியுது அப்படின்னு நான் வந்து யோசிக்கிறேன். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நான் அப்படிதான் வந்து யோசிப்பேன். எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே. இப்ப வீட்லயே கூட அன்னைக்கு ஆல்ரெடி உங்ககிட்ட இதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு முருகரோட ஸ்டாச்சு கூட உடஞ்சு போச்சு, உடஞ்சிருச்சு, என்ன பண்ண முடியும், அது தெரியாம நடந்துருச்சு. சப்போஸ் நான் அதையே நினைச்சுக்கிட்டு ஐயோ இப்படி நடந்துருச்சு, நமக்கு ஏதாவது கெட்டதுதான் நடக்குமோ அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அது கண்டிப்பா கெட்டதா மட்டும்தான் வந்து நடக்கும். இதே நமக்கு வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்க போகுது, விழுந்துருச்சு, சரி புதுசா ஏதோ ஒரு விஷயம் நமக்கு நடக்க போகுது. நான் எந்த பொருள் என் வீட்டுல உடஞ்சாலுமே, எனக்கு ஏதாவது அடிபட்டு ரத்தம் வந்தாலுமே நான் நினைக்கிற விஷயம் என்னன்னா, இன்னையோட என் கஷ்டம் எல்லாமே சரியா போச்சு, நாளையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு நடக்கிற விஷயம் எல்லாமே நல்லதா தான் நடக்கும் அப்படின்னு நான் நிஜமாவே வந்து நம்புவேன். உண்மையாவே அது நடந்திருக்கு. முன்னாடியெல்லாம் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நான் காலையில ஒரு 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 ஷெட்யூல் வந்து நம்ம போட்டு வச்சிருப்போம். அந்த ஷெட்யூல்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சேஞ்சஸ் நடந்ததுன்னா கூட நம்ம என்ன யோசிப்போம், நான் காலையில வந்து ஒரு 4 மணிக்கு எந்திரிக்கணும்னு பிளான் பண்றேன்னா சில டைம் 4:30 மணி 4:45 எந்திரிப்பேன். இதே முன்னாடியா இருந்தேன்னா எப்படி யோசிப்பேன்னா, காலையில எந்திரிக்கணும்னு நினைச்சு எந்திரிக்கவே முடியல, இன்னைக்கு டே ஃபுல்லா இப்படிதான் போகும், என்னால எந்த வேலையுமே பண்ண முடியாது. நான் இதெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருந்தேன், இதெல்லாம் எதுவுமே என்னால பண்ண முடியல. யூடியூப் வீடியோ எடுக்கணும், சமைக்கணும், இவர் ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், பையனை ஸ்கூலுக்கு அனுப்பணும், பொட்டிக் வேலை இருக்கு, இவ்வளோ வேலை இருக்கு, நான் எங்க இருந்து இதை பண்றது, இவ்வளோ லேட் ஆயிடுச்சு அப்படின்னு நான் புலம்பிக்கிட்டே இருந்தேன். அப்படி என் மைண்டுக்குள்ள அந்த தாட் ஓடிட்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா என்னால எந்த வேலையுமே வந்து பண்ண முடியாது. சப்போஸ் லேட் ஆயிடுச்சுன்னா கூட நான் என்ன யோசிப்பேன் அப்படின்னா, லேட் ஆயிடுச்சு, எப்படி என்னோட வேலையெல்லாம் சீக்கிரமா முடிக்கிறது, அதெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு நான் நினைச்சேன் அப்படின்னா கண்டிப்பா அந்த வேலையெல்லாம் ரொம்ப சீக்கிரமாவே வந்து முடிச்சிருவேன். எப்பவுமே என்னோட மைண்ட் செட்டை நான் அப்படிதான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வந்து வச்சிருக்கேன். அது எப்படிக்கா எங்களுக்கெல்லாம் வந்து அது எப்படி ப்ரிப்பேர் வந்து பண்ண முடியும், அது எப்படி யோசிக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இதை மட்டும் ட்ரை பண்ணி வந்து பாருங்க. எந்த விஷயம் நடக்குது அப்படின்னாலுமே அது வந்து முடியாது, நடக்காது அப்படின்னு யோசிக்காதீங்க. இப்ப சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஏதாவது ஒரு இடம் வாங்கணும்னு யோசிச்சிருப்பீங்க, இல்ல ஏதாவது ஒரு லேண்ட் வாங்கணும்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க. இதெல்லாம் நடக்குமா, நம்மளால முடியுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. கண்டிப்பா நமக்கு நடக்கும். ஏன் நமக்கு நடக்காம வேற யாருக்கு நடக்க போகுது அப்படின்னு யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா உங்க லைஃப்ல வந்து அது நடந்தே வந்து தீரும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப வெளியில போறவங்களுக்கு வேற, பட் வந்து காலையில ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டு, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, எந்த வேலை, அதாவது வீட்டு வேலை எல்லாம் முடிச்சுட்டு வேலையே இல்லாம நம்ம ஒரு ரூம்குள்ள ஒரு வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஆப்வியஸா நிறைய தாட் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நமக்கு எப்படி நடந்துச்சு, ஏன் முன்னாடி ஹஸ்பண்ட் கூட நடந்த சண்டையா இருக்கலாம், இல்ல மாமியார் மாமனார் கூட நடந்த சண்டையா இருக்கலாம், இல்ல அம்மா வீட்டுல இருந்த பிரச்சனையா இருக்கலாம். ஏதோ ஒரு தாட் வந்து நெகட்டிவ் தாட் நம்ம மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே தான் வந்து இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்றது என்ன அப்படின்னா, உங்களை வந்து எப்பவுமே நீங்க பிஸியா வந்து வச்சுக்கோங்க. நான் என்ன எப்பவுமே யோசிக்கிறது, நான் ரொம்ப பிஸியா இருக்கணும். நைட்டு 11:30 மணி வரைக்கும் 11 மணி வரைக்கும் நான் வேலை பார்த்தது பார்த்துக்கிட்டே தான் வந்து இருக்கேன். பட் அது வந்து எனக்கு ஹாப்பியா தான் நான் வந்து செய்யறேன். ஏன் அப்படின்னா, நான் ஒரு வேலை பிஸியா இல்லை அப்படின்னா நான் இப்படிதான் தேவையில்லாம யோசிச்சு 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 நான் என்ன ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ரொம்ப டவுன் ஆக்கிப்பேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா நானும் சந்தோஷமா இருக்க மாட்டேன், என் வீட்டுல இருக்கவங்களுமே சந்தோஷமா வந்து இருக்க மாட்டாங்க. அதுதான் நான் உங்களுக்குமே வந்து சொல்றது. நம்ம சப்போஸ் நீங்க வந்து வீட்டுல எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்க அப்படின்னா, தனியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பண்ணுங்க. டிவி பாருங்க, ஏதாவது ஒரு படம் பிடிக்குதா, ஒரு 1 hour உங்களுக்கு டைம் கிடைக்கிறதா கூட இருக்கட்டுமே, அந்த 1 ஹவர்ல உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த வந்து செய்யுங்க. சப்போஸ் இல்ல எனக்கு அதெல்லாம் பண்ண, அதெல்லாம் எனக்கு பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, உங்க பசங்களுக்கு ஸ்கூல்ல இருந்து வருவாங்க, என்ன வந்து குழந்தைக்கு வந்து செஞ்சு வைக்கலாம், வீட்டுல ஹஸ்பண்ட் வந்து வருவாரு, அவருக்கு ஏதாவது பிடிச்ச மாதிரி செஞ்சு வைக்கலாம், இல்ல ஃப்ரீயா இருக்கீங்களா இந்த வீட்டை வந்து நீட் பண்ணலாம், இத மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து யோசிங்க. எப்பவுமே உங்களை பிஸியாவே வந்து வச்சுக்கோங்க. சப்போஸ் இல்லக்கா என்னால வேலை எல்லாம் செய்ய எனக்கு தோணவே தோணாது அப்படின்னா, அழகா நிம்மதியா படுத்து எதை பத்தியுமே யோசிக்காம நிம்மதியா படுத்து ஒரு 1 ஹவராவது வந்து தூங்குங்க. சாயங்காலத்துல முடிஞ்ச அளவுக்கு வீட்டுல வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு, வீட்டுல பசங்க இருப்பாங்க, எல்லாம் யார் என்ன இருந்தாலுமே உங்களுக்கான டைம்னு ஒரு 10 நிமிஷம் வந்து கண்டிப்பா வந்து எடுத்துக்கோங்க.
சும்மா ஒரு ஒரு வீட்டுக்குள்ளேயே சரி, இல்லைன்னா ஒரு ஸ்ட்ரீட்குள்ள இந்த மாதிரி மாடி இருந்துச்சுன்னா ஒரு 10 நிமிஷம் வாக்கிங் வந்து பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பாட்டோ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு நீங்க வந்து ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கான டைம் வந்து எடுத்துக்கோங்க. இது இந்த டைமுக்குள்ள நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு எனக்கான டைம் இருக்கு அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் நீங்க ரிலாக்ஸ் பண்ணீங்க அப்படின்னாலே கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்லாம் வராது அப்படின்னு நான் முழுசா வந்து நம்புறேன். என்னோட லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன சொல்றதுன்னா, முன்னாடி பழைய வீட்டுல வந்து இருப்போம். அப்ப வந்து நம்ம வீட்டுக்கு இங்க பாலகுரு வீடியோல வந்து பாத்திருப்பீங்க. அவர் வந்து நம்ம வீட்டுக்கு போட்டோ வந்து ஆணி அடிக்கிறதுக்காக கிரில் போட்டு மாட்டுறதுக்காக அடிக்கடி வந்து வருவாரு. அப்ப பாலகுரு வந்து நாங்க அந்த வீட்டுக்கு போய் 2 வருஷமா அவர் தான் வந்து வருவாரு. நான் வந்து ஒரு ஒரு ஃப்ரேம் போடும்போது வந்து பாத்தீங்கன்னா அவரை கூப்பிடுவேன், கூப்பிட்டு ஆணி அடிப்பேன். அப்ப வந்து சொல்லுவாரு, மேடம் என்ன மேடம் இவ்வளோ ஆணி அடிக்கிறீங்க, இவ்வளோ போட்டோ மாட்டுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. நான் அவர்கிட்ட சொல்லுவேன், பாலகுரு இதெல்லாம் கம்மி, நம்ம வந்து புது வீடு வாங்கி வீட்டுக்கு வந்து போவோம், சொந்த வீட்டுக்கு வந்து நான் ஒரு நாள் போவேன், போற அன்னைக்கு உங்களை கூப்பிடுவேன், கூப்பிட்டு நீங்க தான் என் வீடு ஃபுல்லாவே வந்து போட்டோ வந்து ஆணி அடிச்சு மாட்டி கொடுக்கணும். அதே மாதிரி என்னோட பெட்ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா என் போட்டோவும் என் ஹஸ்பண்ட் போட்டோவும் மட்டும்தான் பாலகுரு இருக்கணும், பசங்க போட்டோலாம் இல்லாம அந்த வால் ஃபுல்லா எங்க போட்டோ வந்து நீங்க தான் வந்து அடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு. அவர் எப்ப வீட்டுக்கு வந்தாலுமே இதை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நார்மலா ஜென்ரலா பேசும்போதே சொல்லுவேன், ஏதாவது ஒரு டாபிக் வரும்போது இந்த டாபிக் வந்துரும். அப்ப வந்து சொல்லுவேன், பாலகுரு இதெல்லாம் கம்மி, நம்ம சொந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா கண்டிப்பா நீங்க தான் வந்து அடிச்சு கொடுக்கணும், என்னோட பெட்ரூம் ஃபுல்லா நானும் எங்க வீட்டுக்காரர் இருக்கிற போட்டோ மட்டும் இருக்கணும் அப்படின்னு அடிக்கடி அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருப்பேன். அது என் லைஃப்ல உண்மையாவே வந்து நடந்துச்சு. இந்த வீட்டுக்கு வரும்போது நான் அவர்கிட்ட சொன்னேன், பாலகுரு நான் அன்னைக்கு சொன்னேன்ல அதே மாதிரி என்னோட போட்டோவும் என் வீட்டுக்கார் போட்டோ மட்டும் இருக்க மாதிரி என் ரூம் ஃபுல்லா வந்து அடிச்சு கொடுங்க அப்படின்னு. எங்களோட வீடு வந்து ரொம்ப காம்பேக்டான வீடு தான். பட் இருந்தாலும் நான் நினைச்ச விஷயம் இப்ப நடந்திருக்கு அப்படின்னா என்னோட எண்ணம் தான் நான் கண்டிப்பா வந்து சொல்லுவேன். நம்ம எந்த விஷயத்த நடக்கும் அப்படின்னு நம்புறோமோ அது 200% வந்து கண்டிப்பா வந்து நடக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எப்பவுமே சொல்லுவாங்கல்ல, இந்த கல்யாண டைம்ல மழை வரக்கூடாது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லுவாங்க. என்னோட கல்யாணத்தன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மழை, காலையில வந்து மழை பெய்யுது ஒரு 6:30க்கு, 9 to 10:30 தான் முகூர்த்தம். காலைல வந்து மழை பெய்யுது. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஐயோ இந்த மாதிரி கல்யாணத்தப்போ மழை பெய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எங்க வீட்டுல வந்து யாருமே ஒத்துக்கல, நாங்க மட்டும் தான் போய் கல்யாணம் பண்றோம், எங்க அப்பா மட்டும் தான் வருவாரு. பட் இருந்தாலும் நிறைய யோசனை, நம்ம வந்து இப்படி போய் கல்யாணம் பண்றோம், இது எப்படி இருக்கும்னு தெரியலையேன்னு மைண்டுக்குள்ள கார்ல போகும்போது யோசிச்சுக்கிட்டே வந்து போறேன். சடனா ஒரே ஒரு விஷயம் தான் வந்து தோணுச்சு, இது நான் எடுத்த டெசிஷன், என்னோட லைஃப், இது கண்டிப்பா நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். மழை வருது, நான் இதை வந்து என்னோட கடவுளோட ஆசீர்வாதமா நான் கண்டிப்பா எடுத்துக்கிறேன், அந்த கடவுளே என்னை பிளஸ் பண்றாரு அப்படின்னு நினைச்சிட்டு தான் அந்த கோவிலுக்குள்ள வந்து போய் கல்யாணமும் வந்து நல்லபடியா வந்து முடிஞ்சிச்சு. அன்னையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அந்த மைண்ட் செட் வந்து அப்பவே வந்துருச்சு, ஓ கடவுள் நம்மளை வந்து பிளஸ் பண்றாரு அப்படின்னு நம்ம நினைப்போம், நமக்கு ஒரு நல்ல புது லைஃப் ஒண்ணு ஸ்டார்ட் ஆக போகுது, நம்ம ஏன் இப்படி யோசிக்கணும், இது ஒரு வேளை கடவுளோட பிளெஸிங்கா கூட இருக்கலாம்ல அப்படிதான் வந்து நான் யோசிச்சேன்.
பட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்னா நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல, என்னோட லைஃப்ல எல்லா ஸ்பெஷலான விஷயத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அன்னைக்கு மழை வந்து பெய்யும். அட்லீஸ்ட் தூறலாவது போட்டு அந்த தரை ஃபுல்லா நனைஞ்சிருக்கிறத நான் வந்து கண் கூட வந்து பார்ப்பேன். இப்போ நீங்க என்னோட ரீசன்ட் வீடியோஸ்ல எதுல எடுத்து பாத்தீங்கன்னாலுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் எல்லாத்துலயுமே வந்து அது உங்ககிட்ட வந்து சொல்லியுமே வந்து இருப்பேன். என்ன சொல்றது, வீடு கிரகப்பிரவேசம் அன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ற அன்னைக்கு மழை வந்து பெஞ்சிச்சு. அதே மாதிரி எங்களோட எல்லா வெட்டிங் ஆனிவர்சரிக்குமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா மழை வந்து பெய்யும். அதே மாதிரி தேவேஷோட பர்த்டே மே மந்த்ல வரும், என்னோட பர்த்டே மே மந்த்ல வரும். கண்டிப்பா ஒரு 2 தூறலாவது கண்டிப்பா வந்து பெஞ்சிருக்கும். அப்போ எனக்கே ஒரு பாசிட்டிவா நான் உருவாக்கிக்கிட்ட விஷயம் தான். பட் வந்து அது எனக்கு வந்து இன்னும் ரொம்ப என்ன பாசிட்டிவ் ஆக்குது அப்படின்னும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்மளா நம்ம உருவாக்கிக்கிறது மட்டும்தான். அதுக்கப்புறம் என்னோட வீட்டுல எது நடந்தாலும், ஸ்ரதனோட பர்த்டே அப்போ மழை பெய்யும். நம்ம வீடு பால் காய்ச்சின அன்னைக்கு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல வந்து பால் காய்ச்சினா அன்னைக்குமே காலையில தூறல் வந்து போட்டுச்சு. அப்போ எனக்கு வந்து என்ன தோணும்னா ஆப்வியஸா கடவுள் வந்து என்ன பிளஸ் பண்றாரு அப்படின்றது மட்டும்தான் என்னோட மைண்டுக்குள்ள இருக்கும். அதனால நம்ம என்ன விஷயம் யோசிக்கிறோமோ, நம்ம என்ன விஷயம் நம்ம லைஃப்ல நடக்கும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதுதான் கண்டிப்பா வந்து நடக்கும். இப்ப நீங்க வந்து நம்மலாம் எங்க இருந்து வீடு வாங்க போறோம், நம்மலாம் எங்க இருந்து இந்த விஷயம் பண்ண போறோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு அதுதான் நடக்கும். ஏன் நம்ம வந்து பண்ண மாட்டோம், கண்டிப்பா நம்ம லைஃப்ல நடக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. உங்க லைஃப்ல அது கண்டிப்பா நடக்கும். இது வந்து அட்வைஸாவோ அப்படியெல்லாம் நான் வந்து சொல்லல, என்னோட லைஃப்ல இதெல்லாம் வந்து நடந்திருக்கு. மேபி இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது மேபி யாராவது ஒருத்தராவது இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்து அது உங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இப்போ ரீசெண்டா போற வீடியோஸ் எல்லாமே அக்கா எனக்கு சொன்ன மாதிரியே இருந்துச்சு, இதெல்லாம் நான் கண்டிப்பா சேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது, ஓ நம்மள மாதிரி இத்தனை பேர் வந்து இருக்காங்கல்ல, மேபி இது யாரா ஒருத்தருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல அப்படின்றதுக்காக தான் நான் இதையுமே வந்து ஷேர் வந்து பண்றேன். அதே மாதிரி அது முன்னாடி சொல்ற மாதிரி நம்ம என்ன விஷயம் நமக்கு நடக்கும் அப்படின்னு நினைக்கிறோமோ அது மட்டும்தான் வந்து நடக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சில பேர்லாம் வந்து இருப்பாங்க. இப்ப நானே இருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் எனக்கு பெருசா யாருமே, என் ஃபேமிலி மட்டும்தான் எனக்கு. மற்றபடி ஃப்ரெண்ட்ஸு வெளியில போறது, ஃப்ரெண்டை மீட் பண்றது, ஃப்ரெண்டோட ஃபோன் பேசுறது அப்படியெல்லாம் எனக்கு வந்து யாருமே வந்து கிடையாது. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பேசுவாங்க, ஃப்ரெண்ட்ஸுமே இருக்காங்க. பட் வந்து பாத்தீங்கன்னா வெளியில போறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து சில பேர் வந்து எனக்கு கால் பண்ணுவாங்க. அவங்க பேச ஆரம்பிக்கும் போதே வந்துல ஒரே கஷ்டமா இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலே வந்து இப்படி நடந்துருச்சு, இன்னைக்கு காலையிலே ஒரே டென்ஷனா இருக்கு. அவங்க பேசுறது ஒரு ஹாஃப் அன் ஹவர் என்கிட்ட பேசுனாங்கன்னா அந்த ஹாஃப் அன் ஹவர் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா வெறும் நெகட்டிவான விஷயங்கள் மட்டும்தான் வந்து பேசுவாங்க. அவங்க ஃபோன் வச்சதுக்கு அப்புறம் எனக்கு அதே மாதிரிதான் கண்டினியூ ஆகும். அது எனக்கு ரொம்ப நாள் வந்து தெரியவே இல்லை. ஒரு நாள் ஷூட்டிங்ல வந்து காலையில 8 o'clock வந்து ஜெயா டிவில வந்து ஒரு ஷோ ஒன்று பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஸ்பீக்கர் போட்டுட்டு மேக்கப் போட்டுட்டு இருக்கேன். காலையிலே எனக்கு கால் பண்ணாங்க. சரி இப்போ எடுத்து அட்டன் பண்ண முடியாதுன்னு ஸ்பீக்கர் போட்டுட்டு நான் என் வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி நேத்து வந்து எங்க மாமியார் வந்தாங்க, சண்டையாயிடுச்சு, வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா துளசி செடி வச்சிருந்தேன் கருகிடுச்சு, இப்படி இப்படின்னு பேசிட்டே இருக்காங்க. பட் எனக்கு அது தெரியல. ஓகே, அவங்க கஷ்டத்தை வந்து நம்ம கிட்ட ஷேர் பண்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நானும் ஐயோ அப்படியா அப்படியான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே வேலை பார்த்துட்டே இருக்கேன். என் பக்கத்துல ஒரு அக்கா ஒருத்தங்க நின்னுட்டு இருந்தாங்க. அவங்க என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, டப்புனு போனை கட் பண்ணிட்டு இல்ல, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, அவளோட ஃபுல் நெகட்டிவிட்டியும் கொண்டு வந்து அப்படியே உங்ககிட்ட வந்து சேர்க்கிறா, இன்னொரு தடவை நீ இவகிட்ட பேசுறத நான் பார்த்தேன்னா அவங்க இதுக்கு முன்னாடி வந்து அவங்க கிட்ட நான் பேசுறதெல்லாம் கேட்டது கிடையாது, எதுவுமே கிடையாது. இவ்வளோ ஒரு நெகட்டிவான பர்சனை நான் பார்த்ததே கிடையாது. காலையில ஒரு 7 மணி 8 மணிக்கு நீ ஒரு வேலைக்கு வந்திருக்கல, எவ்வளவு பிளசண்டான ஒரு மைண்ட் செட்ல இருப்ப, இப்படி வந்து காலையிலே இவ்வளவு நெகட்டிவா பேசுறாளே, இவங்களோட எல்லாம் பேசும்போது உன் லைஃப் எப்படி இருக்கும், உன் லைஃப் நெகட்டிவா தான் இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி ஆளுங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் கட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் நான் அதுக்கப்புறம் தான் யோசிக்க ஆரம்பிச்சேன். ஆமா, அவங்க எப்ப கால் பண்ணாலுமே எப்ப நம்ம கிட்ட பேச வந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா இத மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் வந்து பேசுவாங்க. என்ன அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கிற மொத்த நெகட்டிவிட்டியுமே நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டு அவங்க ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. பட் அதுக்கப்புறம் நீங்க அந்த நெகட்டிவிட்டியோட தான் வந்து சுத்துற மாதிரி வந்து இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அது மாதிரி யாராவது பர்சன்ஸ் இருந்தாங்க அப்படின்னா, பேசுனாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி யாராவது ஒருத்தங்க கிட்ட ரொம்ப முடியல, உங்களுக்கு ஏதாவது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, உங்க வீட்டுல இருக்கவங்களே சொல்றாங்க, இல்ல உங்க ஹஸ்பண்டே சொல்றாரு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதெல்லாம் நடக்குமான்னு தெரியல அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஏன் நடக்காது, கண்டிப்பா நமக்கு நடக்கும். எந்த விஷயத்தையுமே அது நடக்கவே நடக்காதுன்னு 200% நடக்கிற விஷயத்த கூட அது கண்டிப்பா நடக்கும். ஏன் நடக்காது அப்படின்னு யோசிச்சு பாருங்க, உங்க லைஃப்ல நடக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நானே இருக்கேன். என் ஹஸ்பண்ட் அடிக்கடி அந்த வார்த்தையை சொல்லுவாரு. எங்களோட கல்யாண டைம்ல வந்து நான் அவர்கிட்ட சொல்ற எப்பவுமே சொல்ற வார்த்தை வந்து, உனக்கு எனக்கும் கல்யாணம்லாம் நடக்காது, நீ உன் லைஃபை பாரு, நீ உங்க வீட்டுல பாக்குற பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கோ. இதுதான் நான் அவர்கிட்ட நிறைய நான் பேசுனதுலேயே அதிகமா பேசின வார்த்தைனா அது இதுவாதான் கண்டிப்பா இருக்கும். அவர் ஒரே விஷயம் தான் சொல்லுவாரு, நீ என்ன வேணா சொல்லிக்கோ, ஆனா என்ன நடக்கும்லாம் தெரியாது, கண்டிப்பா உனக்கும் எனக்கும் ஒரு நாள் கல்யாணம் நடக்கும், நான் உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பாரு. நான் யோசிப்பேன், இவன் பைத்தியமா இவன் சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. பட் என் லைஃப்ல அது நடந்துச்சு. இப்ப நாங்க ரொம்ப ஹாப்பியா வந்து இருக்கோம். அதனால அவர் சொல்ற ஒரு அவர்கிட்ட இருந்து நான் அதை கத்துக்கிட்டேன் அப்படின்னே கண்டிப்பா சொல்லுவேன். கல்யாணத்தன்னைக்கு அது சொன்னாரு, நீ வந்து சொல்லிக்கிட்டே இருந்தல்ல நடக்கவே நடக்காது, நான் சொன்னது கடைசியில நடந்துச்சுல்ல. அதனால வந்து நம்ம என்ன விஷயம் யோசிக்கிறோமோ அதுதான் நம்ம லைஃப்ல நடக்கும். அதை தான் திரும்ப திரும்ப சொல்றேன். எந்த விஷயம் நடக்க போகுது அப்படின்னாலும் அது வந்து பாசிட்டிவா வந்து எடுத்துக்கோங்க. உங்க வீட்டுல ஏதோ ஒரு விஷயம் நடந்தாலுமே நிறைய பேர் சொல்றது, அக்கா வெள்ளிக்கிழமையில வந்து பால் பொங்கிடுச்சு, விழுந்து உடஞ்சிருச்சு, விளக்கு விழுந்துருச்சு, விளக்கு அணைஞ்சிருச்சுக்கா, நான் ஆசையா உள்ள வந்து பிரசாதம்லாம் பண்ணி விளக்கு ஏத்திட்டு வந்து திரும்புறதுக்குள்ள பாத்தீங்கன்னா விளக்கு வந்து அணைஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் விளக்கு கீழே விழுந்துருச்சுக்கா, ரொம்ப அபசகுணமா இருக்கு அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. அதெல்லாம் தவறுதெல்லாம் நடக்கிற விஷயம். அப்படி ஏதாவது உங்களுக்கு பாலே பொங்கிடுச்சா, விளக்கே உடஞ்சிருச்சா, நீங்க ஒரு விஷயம் வந்து ஒரு பொருள் வைக்கிறீங்க அது கீழே விழுந்து உடஞ்சிருச்சா, அப்ப நீங்க நம்புங்க உங்களுக்கு லைஃப்ல ஏதோ பெரிய லெவல் வந்து நீங்க போக போறீங்க அப்படின்ற மைண்ட் செட்டை வந்து நீங்க முதல்ல உருவாக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம என்ன மைண்ட் செட்ல இருக்கோமோ அதை பார்த்து தான் நம்ம பசங்க வந்து வளருவாங்க. அதனால அவங்களுக்குமே அந்த மாதிரி விஷயத்த வந்து சொல்லி கொடுங்க. தேவேஷ் கிட்ட எப்பவுமே சொல்ற விஷயம் அதுதான். எப்பவுமே தேவேஷ் கிட்ட ஒரு தடவை இந்த மாதிரி தேவேஷ்க்கு வந்து ஷேக்கன் வந்து ஆல் the best வந்து சொன்னேன். சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட்ல வந்து கொடுத்துட்டேன். லெஃப்ட் ஹேண்ட்ல வந்து கொடுத்தோன்னே அவன் கேட்டாமா, என்னம்மா அது இப்படி அபசகுணமா லெஃப்ட் ஹேண்ட்ல வந்து கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு. நான் அப்ப அவன்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன், எனக்கு வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல கொடுத்தா அது வந்து ரொம்ப சக்சஸ் ஆகும் தேவேஷ், நீ வேணா இன்னைக்கு டோர்னமெண்ட் வந்து போறல, நீ கண்டிப்பா வின் பண்ணிட்டு வருவேன்னு அவன் ஃபர்ஸ்ட் டோர்னமெண்ட் போனப்ப சொன்னேன். பட் அது வந்து உண்மையெல்லாம் கிடையாது, எனக்கு அப்படி எந்த விஷயமும் நடக்கல. பட் நான் அவன்கிட்ட சொல்லும் போது சொன்னேன், நான் உனக்கு லெஃப்ட் ஹேண்ட்ல வந்து விஷ் பண்ணிருக்கேன்ல, அது கண்டிப்பா வந்து நடக்கும், நீ வேணா பாரு, இந்த டோர்னமெண்ட்ல நீ வின் பண்ணிட்டு வருவ அப்படின்னு சொல்லியிருந்தேன். எல்லா டோர்னமெண்ட்டுக்கும் இது வரைக்கும் லெஃப்ட் ஹேண்ட்ல தான் அவனுக்கு வந்து விஷ் பண்ணிட்டு இருக்கேன். அவன் எல்லா இதுலுமே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் தான் வந்து வாங்கிட்டு வருவான். நான் சும்மா இப்படி போனா கூட அவன் ஆட்டோமேட்டிக்கா அவனோட லெஃப்ட் ஹேண்ட் எடுத்துட்டு வந்து நீ என்ன விஷ் பண்ணு அப்படிதான் வந்து சொல்லுவான். அத மாதிரி இது எல்லாமே நம்மளோட எண்ணம் மட்டும்தான். நம்ம லைஃப்ல நம்ம என்ன விஷயத்த நினைக்கிறோமோ, எந்த விஷயத்த சொல்றோமோ அதுதான் நம்மளோட லைஃப்ல வந்து நடக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவான திங்கிங் மட்டும் வைங்க. அதே மாதிரி நீங்க ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்ல உங்க பொண்ணு ஒரு பெரிய காலேஜ்ல படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்ல உங்க பசங்களுக்கு கொஞ்சம் நகை வாங்கி வைக்கணும் அப்படி எல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து நடக்கும், நடக்கும், நடக்கும். நீங்க முதல்ல நம்புங்க. அது நடக்கவே நடக்காதுன்னு யாரா சொன்னா கூட ஏன் நடக்காது, கண்டிப்பா அது நடக்கும் அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா உங்க லைஃப்ல அது கண்டிப்பா வந்து நடக்கும். என்னோட லைஃப்ல அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதனாலதான் இந்த வீடியோ கூட நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். நெகட்டிவான தாட் சில பேர்லாம் சொல்லுவாங்க, நெகட்டிவா ஏதாவது விஷயம் தோணுச்சுன்னா அது வந்து பேப்பர்ல எழுதி கிழிச்சு போட்டுருங்க, இல்லைன்னா வந்து எரிச்சிருங்க, அப்ப வந்து உங்களுக்கு அந்த நெகட்டிவான தாட் எல்லாம் போயிடும் அப்படின்னு. அது ஒரு ஒருத்தவங்களோட மைண்ட் செட்டை பொறுத்தது. நான் வந்து எனக்கு நான் என்ன யோசிப்பேன்னா, அது எப்படி என்னால ஒரு விஷயத்த மாத்திக்க முடியாது, என் லைஃப் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறப்போ, சந்தோஷமா மாறணும்னு நினைக்கிறப்போ, இதை நான் மாத்தணும்னா என் லைஃப் சந்தோஷமா மாறும் அப்படின்னா நான் இதை மாத்திக்கிறதுல எந்த தப்புமே கிடையாது. நான் நெகட்டிவா யோசிச்சா என் லைஃப்ல கெட்டது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னா நான் ஏன் அதை பாசிட்டிவா யோசிக்க கூடாது, அப்ப நான் சந்தோஷமா இருப்பேன்ல அப்படின்றது மட்டும்தான் என்னோட தாட்டு. அதனால என் லைஃப்ல எந்த விஷயங்கள் நடந்தாலுமே நான் அதை வந்து பாசிட்டிவான விஷயமா தான் வந்து எடுத்துட்டு போவேன். என்ன மாதிரி யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. இன்னையில இருந்து எதையுமே முடியாது அப்படின்னு யோசிக்காதீங்க, முடியும் அப்படின்னு கண்டிப்பா நம்புங்க. கண்டிப்பா உங்களாலையுமே வந்து முடியும். இது மேபி வீடியோக்காகவோ கண்டென்ட்டுக்காகவோ பேசுற விஷயம்லாம் நிஜமாவே வந்து கிடையாது.
ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தாட்டுக்குள்ளேயே வந்து இருக்கீங்க. நானும் அது வந்து அனுபவிச்சிருக்கேன். அதோட வலி எப்படி இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும். சின்ன வயசுல எல்லாம் வந்து யோசிப்பேன். இப்ப எங்க அப்பா வேலைக்கு போவாங்க, டக்குன்னு தோணும், எதுக்கெல்லாம் தோணும்லாம் தெரியாது. ஐயோ அப்பா வேலைக்கு போறாங்க, அப்பாக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது, அப்பாக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அப்பாலாம் இல்லைன்னா நம்ம எப்படி, இப்படியெல்லாம் தேவையில்லாத தாட் மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். பட் அது நம்மள ரொம்ப இன்னும் ரொம்ப டிப்ரெஷன் ஆயிட்டே இருக்கும்ல. இப்பெல்லாம் எப்படி யோசிக்கிறதுனா, நமக்கு ஒரு வீடு இருக்கு, நம்ம ஃபேமிலி இருக்கு, நம்ம அடுத்தது ஒரு விஷயம் பண்ண போறோம். அது மாதிரி அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம என்ன பண்ண, அட எதுவுமே பிளானே இல்லப்பா, உங்களுக்கு எந்த பிளானுமே இல்லை, எனக்கு வீடு வாங்கணும்னு ஆசை இல்லை, நகை வாங்கணும், எதுவுமே இல்லை அப்படின்னா உங்க குடும்பத்தை நீங்க சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்க நல்ல விஷயங்களை மட்டும் யோசிங்க, கண்டிப்பா அது வந்து நடக்கும். மேபி இது ப்ராக்டிக்கலா ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா இது வந்து நடக்கும். உங்களோட லைஃப்ல ரொம்ப ஹாப்பியான விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். நான் சொல்றேன், இந்த வீடியோ யாரெல்லாம் பாக்குறீங்களோ எல்லாரோட லைஃப்லயும் கண்டிப்பா நீங்க நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். நிறைய பேர் குழந்தை இல்ல, நிறைய பேர் கல்யாணம் ஆகல, படிக்க முடியல, நகை வாங்கணும், இருந்த நகையெல்லாம் திருப்ப முடியல, நிறைய பிரச்சனையோட இருப்பீங்கல்ல. நிஜமாவே நான் சொல்றேன், எல்லாருடைய பிரச்சனைகளும் கண்டிப்பா ஒரு நாள் வந்து தீரும். நான் நம்புற மாதிரி நீங்களும் வந்து நம்புங்க. அதை தான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன். என்னோட லைஃப்ல நடந்த சின்ன சின்ன விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா இல்லையா அப்படின்றதையும் எனக்கு வந்து சொல்லுங்க. ஏன்னா நீங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நிறைய பேர் இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்ல கூட, அக்கா நீங்க எனக்கு சொன்ன மாதிரியே இருந்துச்சு, இப்பதான் உங்க வீடியோஸ் நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர். நேத்து கூட ஒரு சிஸ்டர் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. நான் அவங்க வீடியோஸ் வரும்போதெல்லாம் தள்ளி விட்டுருவேன், ஏன்னா இவங்க நடிக்கிறவங்க, இவங்க சேனல்ல என்ன வீடியோஸ் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் வந்து எவ்வளவு பெரிய தப்பு பண்ணேன் அப்படின்றத நான் இப்பதான் யோசிச்சேன். சிஸ்டர் நீங்க நல்ல வீடியோஸ் எல்லாம் போடுறீங்க, இது மாதிரி கண்டினியூ வந்து பண்ணுங்க, நீங்க இன்னும் மேல் மேல உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா வேலூரா ஏதோ ஊர் சொன்னாங்க, பட் சாரி ஞாபகம் இல்லை எனக்கு கரெக்டா. நேற்று ஈவினிங் ஒரு 7 o'clock இருக்கும் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியா வந்து இருந்துச்சு. நீங்க சொன்ன விஷயம்லாம் எனக்கே நடந்த மாதிரி இருந்துச்சு, நான் வந்து இதை மாத்திப்பேன் அப்படிலாம் சொல்லும் போது, அப்ப நம்மள மாதிரி நிறைய பேர் இருக்காங்கல்ல, யாரோ ஒருத்தருக்காவது இது யூஸ்ஃபுல்லா இருக்குல்ல அப்படிதான் நான் வந்து யோசிக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. எண்ணம் போல் வாழ்க்கை, அதுதான் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளோட லைஃப்ல வந்து நடக்கும். அதனால நல்லதே நினைங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.